வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். இறைவன் நமக்கு கொடுக்கிற ஒவ்வொரு நாளுமே மிகப்பெரிய கிஃப்ட்டுங்க. அந்த ஒவ்வொரு நாளையும் நம்ம விழிப்புணர்வோடு எப்படி முழுமையா பயன்படுத்திக்கிறோமோ அதற்கு தகுந்த மாதிரிதான் நம்ம எதிர்காலம் அமையும். ஒரு நாட்டினுடைய ராஜா தன்னுடைய 3 மந்திரிகள்ல யாரு தலை சிறந்தவங்க, யார்கிட்ட நிறைய நற்குணங்கள் இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு டெஸ்ட் கண்டக்ட் பண்ணலாம்னு முடிவு பண்றாருங்க. அந்த 3 மந்திரிகளையும் வர சொல்றாரு. 3 பேர் கையிலையும் பெரிய சாக்கு பை கொடுக்குறாரு. அவங்க கிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் சொல்றாரு. நாளைக்கு காலையில நீங்க பக்கத்துல இருக்க காட்டுக்குள்ள போய் அந்த நாள் முழுவதும் நிறைய பழங்களை பறித்து இந்த சாக்கு பை முழுவதும் நிரப்பி நீங்க நாளை கழிச்சு எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டவுடன் ஒரு மந்திரி ரொம்ப உற்சாகம் அடைகிறாருங்க. ராஜா ஒரு உத்தரவு நமக்கு கொடுத்திருக்காரு, இதை நல்லபடியா நம்ம நிறைவேற்றணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையோட அவர் அடுத்த நாள் அதிகாலையெல்லாம் எழுந்து காட்டுக்குள்ள போறாருங்க. கஷ்டப்பட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லாம் அலையிறாரு. தனித்துவம் வாய்ந்த நல்ல ஆரோக்கியமான ருசியான பழங்களை பார்த்து பார்த்து அவர் பறித்து அந்த சாக்கு முழுவதும் நிரப்புறாருங்க. இரண்டாவதா ஒரு மந்திரிக்கு இதுல அதிகமான கோபங்க. பழம் பறிக்கிறதா என்னுடைய வேலை, ராஜா ஏன் இந்த மாதிரிலாம் சொல்றாரு அப்படின்னு கோபத்தோட என்ன பண்றாருன்னா, அடுத்த நாள் காட்டுக்குள்ள அவர் போலங்க. வீட்டு பக்கத்துல இருக்கிற மரங்கள்ல இருந்து அழுகி போன பழங்கள் எல்லாம் அவர் பறித்து அந்த சாக்கு முழுவதும் நிரப்புறாருங்க. ஏன்னா அவர் எந்த முயற்சியும் எடுக்கலைங்க. கிடைக்கிற பழத்தை நம்ம அப்படி பறிச்சு போடுவோம் அப்படின்னு பக்கத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அழுகுன பழங்கள் தான் இருக்கு. அதை பறிச்சு அந்த சாக்கு மூடை முழுவதும் நிரப்புறாருங்க. அவருடைய மனநிலை என்ன தெரியுமா? ராஜா சாக்க திறந்து பழங்கள் எல்லாம் பார்க்கவா போறாரு அப்படிங்கிற சிந்தனையில இந்த மாதிரி செயல்ல அவர் ஈடுபட்டாரு. அந்த மூணாவது மந்திரிக்கும் ராஜா சொன்ன இந்த விஷயம் சுத்தமா பிடிக்கலங்க. மரம் ஏறி பழம் பறிக்கிறதா என்னுடைய வேலையா, இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன், ராஜா அவ்வளவு பிஸியானவரு, நான் சாக்குல கொண்டு போற பழத்தெல்லாம் எடுத்து பார்க்கவா போறாரு அப்படின்ட்டு என்ன தெரியுமா பண்றாரு? பக்கத்துல இருக்க கல்லு, மண்ணு, காஞ்ச இலைகள், மரக்கட்டைகள் இதெல்லாம் அந்த சாக்கு பைக்குள்ள போட்டு நிரப்புறாருங்க. அடுத்த நாள் அந்த 3 மந்திரிகளும் ராஜாவை போய் நேர சந்திக்கிறாங்க. ராஜா கிட்ட சொல்றாங்க, அரசே நீங்க சொன்ன மாதிரி இந்த சாக்கு பை நிறைய பழங்களை நாங்க பறித்து கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. உடனே ராஜா அங்க இருக்க காவலர்களை கூப்பிட்டு ஒரு தகவல் சொல்றாரு. இந்த 3 மந்திரிகளையும் தனித்தனியா சிறைச்சாலையில அடைச்சு வைங்க, ஒரு வாரத்துக்கு இவங்களுக்கு நீங்க உணவே கொடுக்க கூடாது, அவங்க சாக்கு பையில எடுத்துட்டு வந்து அந்த பழங்கள் தான் அவங்களுக்கு ஒரு வாரத்துக்கான உணவு அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரையும் தனித்தனியா சிறைச்சாலையில அடைச்சு வைக்கிறாங்க. அந்த முதல் மந்திரி காட்டுக்குள்ள போய் அலைந்து திரிந்து பழங்களை பார்த்து பார்த்து அவர் பறித்துட்டு வந்தார் இல்லைங்க. அவர் சிறைச்சாலையில ஒரு வாரத்துக்கு அவர் பறித்துட்டு வந்த நல்ல சுவையான ஆரோக்கியமான பழங்களை சாப்பிட்டு நிம்மதியா இருந்தாருங்க. ஆனா அந்த ரெண்டாவது மந்திரியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் வீட்டு பக்கத்துல இருக்கிற அழுகுன பழங்கள் எல்லாம் பறித்துட்டு வந்தாரு. வேற வழியே இல்லாம அவர் அந்த ஜெயிலுக்குள்ள பாத்தீங்கன்னா அழுகுன பழங்களை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாருங்க வெறுப்போட. ஆனா அந்த மூணாவது மந்திரி கல்லு, மண்ணு, மரக்கட்டைகள், இலைகளை அந்த மூடைக்குள்ள வச்சிருந்தாரு. அவர் பாத்தீங்கன்னா சாப்பிட முடியாம பட்னியில அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காருங்க. அந்த முதல் மந்திரி ராஜா கொடுத்த உத்தரவை சிறப்பா செயல்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அந்த நாள் முழுவதும் காட்டுக்குள்ள கஷ்டப்பட்டு உற்சாகமாக பழங்கள் எல்லாம் பறித்தாரு. அதனாலதான் பின்னாட்கள்ல அவர் ஜெயில இருக்கும்போது கூட பாத்தீங்கன்னா அந்த ஆரோக்கியமான சுவையான பழங்களை சாப்பிட்டு அவர் நிம்மதியா இருந்தாருங்க.
நம்முடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நாளும் இறைவன் நமக்கு கிஃப்டா கொடுக்குறாருங்க. அந்த நாளை எப்படி நம்ம வாழ போறோங்கிறது நம்ம கையில தாங்க இருக்கு. அந்த முதல் மந்திரி மாதிரி உற்சாகமாக இறைவன் நமக்கு இந்த நாளை கொடுத்திருக்காருன்ற ஒரு நம்பிக்கையோட நம்ம வாழலாம். அப்படி இல்லைன்னா அந்த ரெண்டாவது மூணாவது மந்திரிகள் என்ன பண்ணாங்க யோசிச்சு பாருங்களேன். ராஜா சொன்ன உத்தரவை அவங்க பின்பற்றவே கிடையாதுங்க. அதனாலதான் ஜெயில போய் இருக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அந்த மாதிரி ஒரு மனநிலையில நம்ம வாழ்க்கையை வாழலாங்க. பொதுவா மனம் என்ன தெரியுமா பண்ணிக்கிட்டு இருக்கு? கடந்த காலத்தின் அடிப்படையில தான் நம்மளை வாழ வச்சுக்கிட்டு இருக்குங்க. மனம் வந்து ஒரு குரங்கு மாதிரிங்க. கடந்த காலத்துல ஏற்பட்ட நிகழ்வுகளை தான் அது பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கும். 90% மக்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, மனதினுடைய பிடியில இப்படிதான் மாட்டி முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது கடந்த கால எண்ணங்களுக்கு அடிமையாய் அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இதனால நிகழ்காலத்தை அவங்க பயன்படுத்துறது கிடையாதுங்க. இந்த நாளை நம்ம நிறைவா வாழணுங்கிற ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கனாலதான் கடந்த காலம் மாதிரியே எதிர்காலத்தை நிறைய பேர் உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. மனம் வந்து ஒரு நல்ல வேலைக்காரனுங்க. நம்ம என்ன கட்டளையிடுறோமோ அதை சரியா அதை செய்து முடிக்கும். ஆனா சரியில்லாத எஜமான். இங்க எல்லாரும் என்ன பண்ணி வச்சிருக்காங்க தெரியுமா? மனதை எஜமானாக்கி வச்சிருக்காங்க. அதனாலதான் ஆட்டோ பைலட் மோட்ல கண்ணா பின்னான்னு கடந்த கால எண்ணங்களை மனம் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்குங்க. அதை பின்தொடர்ந்து எல்லாரும் போய்கிட்டு இருக்காங்க. இதுல வேதனையான விஷயம் என்ன தெரியுமா? அதனாலதான் நமக்கு கிடைக்கிற ஒவ்வொரு நாளையும் நம்ம சரியா பயன்படுத்திக்காம இருக்கோங்க. நிகழ்காலத்துல வாழாம நம்ம இருக்கோம். நம்ம நிகழ்காலத்துல வாழ்க்கையை நிறைவா உற்சாகமா வாழல அப்படின்னா நல்ல எதிர்காலத்தை நம்மளால உருவாக்க முடியாதுங்க. தனிப்பட்ட முறையில நம்ம ஒவ்வொரு நாளும் விழிப்புணர்வோட நம்ம இருக்கணுங்க. இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற புத்திய சரியா பயன்படுத்தணும். மனம் கண்ணா பின்னான்னு எண்ணங்களை வெளிப்படுத்தினாலும் அந்த எண்ணங்களோட நம்மளை அடையாளப்படுத்திக்காம அந்த எண்ணங்களை வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய தன்மை நமக்கு இருக்கணுங்க. எண்ணங்கள் வேறு, நான் வேறுங்கிற அந்த ஒரு டிஃபரன்சியேஷனை உணர்ந்து நம்ம வாழ்க்கையை வாழும்போது நிகழ்காலத்துல நம்மளால நிறைவா இருக்க முடியுங்க. இதன் மூலமாக அற்புதமான எதிர்காலத்தை நம்மளால உருவாக்க முடியும். இறைவன் நம்ம எல்லாருக்கிட்டையும் எதிர்பார்க்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. நம்ம எல்லாருமே இறைவனுடைய புகழை பாடணும், பேசணும் அப்படிங்கறதெல்லாம் அவர் விரும்ப மாட்டாருங்க. அவருடைய பிள்ளைகளா நம்ம ஒவ்வொரு நாளையும் எவ்வளவு தூரம் நம்ம விழிப்புணர்வா வாழ்றோம் அப்படிங்கறத அவர் எதிர்பார்ப்பாரு. அந்த நாளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி சூழ்நிலைகள் அமையாது. மனிதர்கள் நம்மளை ஹர்ட் பண்ணுவாங்க, இன்சல்ட் பண்ணுவாங்க, ஏமாத்துவாங்க. அந்த சூழ்நிலையை நம்ம எப்படி கையாளுறோங்கிறதான் இறைவன் பாப்பாருங்க. நம்பிக்கை இழக்காமல் மன உறுதியோட முழுமையா அந்த நாளை நம்ம பயன்படுத்துறோமா அப்படிங்கறத இறைவன் பார்ப்பார். அதாவது நம்ம கவனத்தை எதுல செலுத்த போறோம் அந்த நாள்ல? சரியில்லாத விஷயங்கள்ல கவனத்தை செலுத்தி அந்த நாளை நம்ம வீணடிக்க போறோமா, இல்ல பாசிட்டிவான விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணி அந்த நாளை நம்ம ஆக்கப்பூர்வமா பயன்படுத்த போறோமாங்கிறதான் இறைவன் பாப்பாருங்க. இந்த வீடியோவை நான் அதிகாலை எல்லாம் நான் ஷூட் பண்ண ஆரம்பிச்சேங்க. நான் வணக்கம்னு சொன்ன உடன் கரண்ட் போயிடுச்சுங்க. லைட்லாம் ஆஃப் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கரண்ட் வரவே கிடையாதுங்க.
இந்த சிச்சுவேஷனை நான் என்ன கண்ணோட்டத்தோட அணுகுனேன் தெரியுமா? இறைவன் எனக்கு கண்டக்ட் பண்ற ஒரு டெஸ்ட். ஏன்னா இந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டை நான் டெலிவர் பண்ணும்போது என்ன மனநிலையில நான் இருக்கேன் அப்படிங்கிறது ரொம்ப அவசியங்க. சும்மா வார்த்தைகள்ல மட்டும் நான் அட்வைஸ் பண்ணிட்டு நான் அதை பின்பற்றாம இருந்துட்டேன் அப்படின்னா இதை பேசி எந்த அர்த்தமும் கிடையாதுங்க. அப்ப இந்த ஒரு மணி நேரம் என்ன தெரியுமா பண்ணேன்? மந்திர ஜபம் பண்ணேன், கண்களை மூடி அமைதியா தியானம் பண்ண ஆரம்பிச்சேங்க. ஒருவேளை இந்த சிச்சுவேஷன்ல நெகட்டிவான சிந்தனைகளுக்கு நான் முக்கியத்துவம் கொடுத்திருந்தேன்னா என்ன இருக்கும் யோசிச்சு பாருங்க. அடுத்தடுத்த வேலைகள் இருக்கு, கரண்ட் போயிடுச்சு, அபசகுணமா இருக்கே, இன்னைக்கு நாள் முழுவதும் என்ன ஆக போதோ அப்படின்னு நெகட்டிவான எண்ணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நான் நெகட்டிவான மைண்ட் செட்ல இருந்திருந்தேன் அப்படின்னா இந்த வீடியோவையும் என்னால நிறைவா ஷூட் பண்ண முடிஞ்சிருக்காதுங்க. அடுத்தடுத்து நான் பண்ற வேலைகளையும் பாத்தீங்கன்னா ஒரு உற்சாகம் குறைந்துதான் காணப்பட்டிருப்பேன். லா ஆஃப் அட்ராக்ஷன்ல நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு ரகசியம் என்ன தெரியுமா? நமக்கு தேவையான விஷயங்களை ஈர்ப்பதற்கு நம்ம என்ன மாதிரி அதிர்வுகளை வெளிப்படுத்துறோங்கிறது தான் ரொம்ப முக்கியங்க. நம்ம அதிர்வுகளை தீர்மானிக்கிறது என்ன தெரியுமா? நம்மளுடைய மனநிலை தாங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் விழிப்புணர்வோடு இருந்து கொண்டு எல்லா சிச்சுவேஷனையும் நம்ம புத்தியை சரியா பயன்படுத்தி அந்த சூழ்நிலையை நம்ம கடந்து போகும்போது உயர்ந்த அதிர்வுகளை நம்ம வெளிப்படுத்துவோங்க. நம்ம வெளிப்படுத்துற அதிர்வுகள் நமக்கு தேவையான விஷயங்களை ஈர்த்து கொண்டு வருங்க. விக்கிரவாண்டி டோல்கேட் கிட்ட ஒரு பெண் பழங்கள் விற்கிறாங்க. அவங்களுடைய இளம் வயதிலேயே கணவர் இறந்துடுறாருங்க. அவங்களுக்கு 5 குழந்தைகள், 4 பெண் குழந்தைகள், ஒரு ஆண் குழந்தை. உறவுகள் யாரும் அவங்களுக்கு உதவிக்கு வரல, இவங்க படிக்கவும் செய்யல, கணவரும் கிடையாது. ஆனா நம்பிக்கை இழக்கலைங்க. அவங்க ஒவ்வொரு நாளும் உற்சாகமாக நம்பிக்கையோட பழங்கள் விற்க ஆரம்பிக்கிறாங்க. அதன் மூலமா கிடைக்கிற வருமானத்துல அந்த பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க. இன்னைக்கு அந்த பிள்ளைகள் பாத்தீங்கன்னா 5 பேருமே மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்காங்க. 3 பேர் அதுல கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காங்க. இளம் வயதிலே கணவரை இழந்துட்டோம், உறவுகள் யாரும் நமக்கு உதவிக்கு வரல, நம்மளும் படிக்கல அப்படிங்கிற நெகட்டிவான மைண்ட் செட்ல அந்த பெண் இல்லைங்க. அவங்களுக்கு ஒரு தொழில் கிடைச்சிருக்கு, பழம் விற்கிற தொழில். அதை நம்ம ஒவ்வொரு நாளும் உற்சாகமாக விழிப்புணர்வோட நம்பிக்கையோட பண்ணுவோம்னு சொல்லிட்டு தான் அவங்க பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல கிடைச்ச வருமானத்தை வச்சுதான் அந்த பிள்ளைகளை படிக்க வச்சு இன்னைக்கு சமுதாயத்துல நல்ல நிலைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இப்ப ரீசெண்டா மகாராஷ்டிரால ட்ரெயின்ல நடந்த ஒரு உண்மை சம்பவம். அந்த ட்ரெயின்ல ஒரு பிரெக்னென்ட் உமனுக்கு திடீர்னு பிரசவ வலி வந்துருச்சுங்க. அந்த ட்ரெயின் கம்பார்ட்மெண்ட்ல இருந்த எல்லாருக்கும் என்ன பண்ணணும்னு தெரியல, எல்லாரும் பயந்துட்டாங்க. ஆனா அதே கம்பார்ட்மெண்ட்ல இருந்த ஒரு இளைஞர் என்ன தெரியுமா பண்ணாரு? அந்த ட்ரெயின் செயினை பிடிச்சி இழுத்து ட்ரெயினை நிறுத்தி இருக்காருங்க. அதுக்கப்புறம் அவருக்கு தெரிந்த ஒரு டாக்டருக்கு வீடியோ கால் பண்ணி அந்த டாக்டர் சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கேட்டு இந்த இளைஞரே அந்த பெண்ணுக்கு பிரசவம் பார்த்திருக்காருங்க. என்ன தெரியுமா நடந்தது? அந்த பெண் ஒரு அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுத்திருக்காங்க. அந்த பிரசவத்தின் மூலமாக தாயும் சேயும் நலமா இருந்திருக்காங்க. அந்த ட்ரெயின்ல இருந்து அந்த பெண் பிரசவ வலியில துடிக்கும் போது அங்க வேற யாருக்கும் என்ன பண்ணணும்னே தெரியலங்க. ஆனா இந்த இளைஞரை பொறுத்த வரைக்கும் மிக அதிகமான விழிப்புணர்வோடு இருந்தனாலதான் இந்த அசாதாரணமான ஒரு விஷயத்தை அவரால் பண்ண முடிஞ்சதுங்க. இந்த சிச்சுவேஷன்ல அந்த இளைஞர் Presence ல இருந்தாருங்க. விழிப்புணர்வோடு இருந்ததுனாலதான் தன்னுடைய புத்தியை சரியா பயன்படுத்தி இந்த சுச்சுவேஷன் அற்புதமா ஹேண்டில் பண்ணாரு. இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்ல இருக்கலாங்க, நம்பிக்கை இழந்துடாதீங்க. கடந்த காலத்தை பற்றி எதிர்காலத்தை பத்தி சிந்தனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. ஒவ்வொரு நாளும் இறைவன் உங்களுக்கு கொடுத்த கிஃப்ட்டுங்க, அதை முழுமையா நிறைவா நீங்க வாழணுங்கிற அந்த ஒரு மனநிலையில இருங்க. குறிப்பா உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயங்கள் மட்டும் கிடையாதுங்க, உங்களை சுற்றி உள்ள மனிதர்களுக்கும் நன்மை தரக்கூடிய விஷயங்களை நீங்க ஈடுபடும் போது அந்த இறை சக்தி உங்களை அற்புதமா வழி நடத்துங்க. உங்க கடந்த கால துன்பங்கள்ல இருந்து விடுபட்டு நீங்க வாழ்க்கையில உயர்ந்த நிலைகளை அடைய முடியும். வாழ்வில் ஒரு புதிய அத்தியாயத்தில் அடியெடுத்து வைக்கப் போகிறாய். பயப்படாதே, உன் கனவுகள் நனவாகும், உனக்கான என் ஆசீர்வாதங்கள் பெருகும் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.